Hello everyone, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடி கொழுக்கட்டை வீடியோ தான். அதுவும் எதில் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேபி கிளாஸில் கொடுக்குற சத்து மாவு வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நானுமே இதை செய்யறதுக்கு பெருசாக முற்படலை. ஆனால் இப்போ எனக்கு இது செய்யறதுக்கான ஆர்வம் நிறையவே இருக்குது. ஏன்னா நான் என்னோடய பாப்பாவை பேபி கிளாஸ்க்கு கூப்பிட்டு போகிறப்போ அங்கே ஒரு புடி கொழுக்கட்டை கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப லிட்டில் பிட் ஸ்வீட் தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி சீவியாக நல்லா இருந்துச்சு. அதனால் இதை ஏன் நம்ம வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் வெறும் ஆர்டினரியாக மாவு மட்டும் லைட்டாக வறுத்துட்டு அது கூட கொஞ்சம் நாட்டு சக்கரை மட்டும் ஆட் பண்ணி பிடிச்சி வச்சு செய்ய போகிறேன். இன்னொரு நாளைக்கு எப்படி செய்யலான்னு இருக்கேன்னா கொஞ்சம் மல்லாட்டையை வறுத்து அதை பொடி பண்ணி போட்டு தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டு செய்யலான்னு இருக்கேன். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி செய்யலாம் அப்படின்றத அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேக்கெட் மாவு எடுத்துக்கலாம். இது எவ்வளோ கிராம் இருக்குன்றது இதிலே போட்டிருப்பாங்க. அதாவது இது 500 கிராம், அதாவது ½ kg. இதை நான் ஃபுல்லாகவே செய்ய போகிறேன். ஏன்னா நான் இதை செஞ்சேன்னா எங்கள் வீட்டில் அத்தை மாமா நான் இருக்கேன், என் ஹஸ்பண்ட் இருக்காங்க, எனக்கு ஒரு பாப்பா தான் இருக்காங்க. அவங்களுக்கு 2 இயர்ஸ் ஆகுது. அவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இதை செஞ்சால் அவங்க கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்கன்னு தோணுது. ஸோ இதை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சத்து மாவில் என்னென்ன இருக்குன்றதையும் அதில் என்ன மாதிரியான சத்து நம்மளுக்கு கிடைக்குதுன்றதையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்மளுக்கும் ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் நெய் விட்டு லைட்டாக ஹீட் ஆனதும் மாவை நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். இப்போது நம்ம மாவை இதில் கொட்டி லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அப்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இப்போ இந்த பேக்கெட்டில் இருந்த மாவு ஃபுல்லாக பிரித்து இதில் கொட்டிட்டேன். இப்போ இதை நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அடியில் நெய் போட்டிருந்ததுனால அது அந்த ஈரப்பதம் தெரியுது. அது வேறு எதனாலும் நினச்சிக்க போகிறீங்க. லைட்டாக நான் நெய் போட்டு வறுக்கிறேன், ஏன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக நான் ஆல்ரெடி இதை வந்து எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கேன். அதாவது என் சிஸ்டர் கேட்டாங்கன்ட்டு பெருசாக எனக்கு ஆனால் அப்போ பிடிக்கலை. ஆனால் நான் இப்போ பேபி கிளாஸ் போய் அங்கே கொடுத்த ஒரு உருண்டையை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் போயிட்டு ஒரு டைம் பேபி கிளாஸில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் கூட செஞ்சு பாருங்கள். மேக்ஸிமம் நம்மளுக்கு நிறைய மாவு கிடைக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம யாரும் இதை அதிக அளவுக்கு பயன்படுத்திக்கிறதில்ல. எனக்கு இன்றைக்கி தோணி இருக்குது. நானுமே இந்த மாவு வாங்கி அதிகமாக நான் யூஸ் பண்ணலை, இப்போ தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அப்படி தான் சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு சாப்பிடல. இதுக்கப்புறம் இதை இந்த மாதிரியான ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ மாவு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இது வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆகட்டும். இதில் நம்ம லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதில் ஸ்வீட்னஸ் இருக்குது, அது வந்து மைல்டாக தான் இருக்குது. நம்மளுக்கு இப்போ தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சுகர் பேஷண்ட்டு இல்லை நார்மலாக குழந்தை கொடுக்குறதா அதே டேஸ்ட்லேயே கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எனக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தேவைப்படுதுன்றதுனால நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை ஆட் பண்ணி செய்யலான்னு இருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இது கூல் டவுன் ஆகுறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி வச்சு கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். என்கிட்ட பெரிய இட்லி பாத்திரம் இருக்கிறதுனால நான் இந்த இட்லி பாத்திரமே வச்சுருக்கேன். உங்ககிட்ட சின்னதாக இருந்தால் நீங்கள் சின்னதே வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன இட்லி பாத்திரமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். என்கிட்ட பெருசு இருக்கிறதுனால நான் பெருசு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே அடித்தட்டு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அடித்தட்டு வச்சு மூடுங்க. மூடி அதுக்கு மேலே லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பிடிச்சி வச்சோம்னா கொழுக்கட்டை நல்லாயிருக்கும், ஏன் சீக்கிரமாகவும் வேகும். இல்லைன்னா நம்ம ஆவி வராமல் அப்படியே கொதிக்கிறதுக்கு முன்னாடி வச்சிட்டோம்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மேலே இட்லி தட்டு மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய் அதை தடவிட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா துணி போட்டு கூட நீங்கள் செய்யலாம். துணி போட்டு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து என்கிட்ட துணி இல்லாததுனால நான் லைட்டாக இது நெய் போட்டு தேய்ச்சி அது மேலே வச்சுட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி கொதிக்க விட்றேன். அதுக்குள்ளே நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டு அதை சக்கரை போட்டு நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்து இதில் வைக்க போகிறேன். இப்போ இந்த ப்ராசஸ் தான் நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணியாச்சு. அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் இதில் என்னென்ன போடுறேன், எப்படி பிசைகிறேன்றதை பார்த்துலாம். லைட்டாக சால்ட் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ லைட்டாக இதில் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நாட்டு சக்கரை, கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா நிறைய தண்ணி ஊற்றி குழ குழன்னு இந்த கொழுக்கட்டை மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. ஏன்னா புடி கொழுக்கட்டையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உதிரி மாதிரியும் இருக்கணும், பிடிச்சா உருண்டை வர மாதிரியும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் புடி கொழுக்கட்டை நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே வந்து நல்லா ஒரு லப்பர் மாதிரி உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சாலும் அது அந்த அளவுக்கு வேகுமான்னு தெரியாது, ஒரு மாதிரி அப்படியே மெல்ட் ஆன மாதிரி ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து பிசையும் போது தண்ணி நிறைய விட்டு பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. இப்போது நம்ம பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நான் இதை பிசைஞ்சு எடுக்கிறேன்.
இப்போ நான் ஊற்றி இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் லப்பர் மாதிரி அப்படி சாப்பிட்டா நல்லா மென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணும். மாவு கொஞ்சம் பிசையும் போது அங்கங்கே கட்டி கட்டியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம தான் நல்லா போட்டு பிசைஞ்சு எடுக்கணும். இருங்க, இதை நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு உருண்டை ஷேப் வர டைமில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த பதம் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு மெல்லும் போது நல்லா லப்பர் மாதிரியும் இருக்கும், பிடிச்சி வச்சா அழகாக கொழுக்கட்டை மாதிரியும் வரும். இப்போ நான் உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்கு கையில் ஒரு உருண்டை பிடிச்சி காமிக்கிட்டுங்களா? இங்கே பாருங்கள், புடி கொழுக்கட்டை அப்படின்னா நம்மளுடைய கையில் பிடிச்சா நம்ம 5 விரலும் நல்லா பதிகிற மாதிரி இருக்கிறோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வந்திருக்கா? இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா இந்த சேம் ப்ராசஸே மொத்த மாவையும் பிசைஞ்சு நம்ம இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போது தண்ணி வச்சதும் கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பிடிச்சி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதை மொத்தத்தையும் பிடிச்சி நான் இதுக்குள்ளே வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் பிடிச்சி எவ்வளோ அழகாக வச்சுட்டு வர பாருங்கள். இதுதான் பிடி கொழுக்கட்டை. நம்ம கையில் அள்ளி மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம கை விரல்லாம் நல்லா அழகாக பதியும். இப்படி பதியும் போது அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம கையால் செய்கிற எது ஒன்றுமே நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம என்ன தான் கடையில் அந்த டைமில் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் பெருசாகவே பிடிக்கிறேன். ஏன்னா வீட்டில் பாப்பா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இருக்கிறதுனால என்னால் எதையும் பேஷன்ஸாக செய்ய முடியாது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் செஞ்சாகணும். ஸோ அதனால் நான் எல்லாத்தையும் ஸ்பீடாக பிடிச்சி வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையுமே பிடிச்சி முடிச்சுட்டேன். இந்த பிடிச்ச கொழுக்கட்டை எல்லாமே நல்லா ஆவியில் வேக ஆரம்பிச்சிருச்சு. இது வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் சின்ன குட்டி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், டேஸ்ட்டும் எப்படி வந்திருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், ஆவி பறக்க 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 நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே நல்லா சூடாக இருக்குது. நம்ம மாவு கரெக்டான பதத்தில் பிசைஞ்சதுனால எதுவும் ஆகலை, உடையலை, ஒன்றோட ஒன்று ஒட்டலை, அழகாக வருது. என்ன கொஞ்சம் சூடு தான் பொறுக்கலை, சூடாக இருக்குது. சரி, இந்த மூணு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இங்கே பாருங்கள், நல்லா அமுங்குது, புசு புசுன்னு உடையுதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. மேலே நல்லா லப்பர் மாதிரி அமுங்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா நெய் வாசனைக்கும் அதுக்கும் நல்லா மெல்ல மெல்ல ருசியாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட நல்லா சீவியாக இருக்குது. ரியலி ஸோ குட், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. வாயில் வச்சதுனால என்னால் பேசக்கூட முடியல. நீங்கள் எல்லோரும் இதில் வீட்டில் ட்ரை பண்ணி நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையாகவே இது ஒரு மஸ்ட் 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 ட்ரை. ரொம்ப நல்லா இருக்குங்க. Seriously so good. இவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டை நான் ஏன் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணேன், இவ்வளோ மாவு இருந்து நம்மளால் செய்ய முடியலன்றதை இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஸோ இனிமேல் யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. Thank you so much for வாட்சிங். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி பண்ணலாம் க்ரியேட்டிவாக அப்படின்றத பார்க்கலாம். பாய்.